வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு பிரபஞ்சன் எழுதிய பிரம்மம் அப்படின்ற கதையை பற்றி பார்க்கலாங்களா? இந்த கதை வந்து எனக்கு நெஞ்சிற்கு நெருக்கமான ஒரு கதைங்க. ஏன் அப்படின்னா, பொதுவாக ஒரு கதைன்னு எடுத்துட்டா அது வந்து மனிதர்களை சுற்றியே கதையை வந்து பின்னி எழுதியிருப்பாங்க. ஆனால் இந்த கதை வந்து ஒரு மரத்தை பற்றிய கதைங்க. இதில் வந்து கதையின் நாயகனே ஒரு மரம் தான். வாங்க கதை என்னன்னு பார்க்கலாம். நானும் என்னுடைய முருங்கை மரமும் சேர்ந்து உங்களுக்கு சொல்கிறதுல ரொம்ப மன மகிழ்ச்சி. கதை எங்கிருந்து ஆரம்பிக்கிறாங்கன்னா, பிரபஞ்சன் அவர்கள் வந்து வீடு மாறுறாங்க புதுசாக. அப்போ வந்து அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு 4 முழம் வேட்டியை விரித்தாற் போல ஒரு காலி இடம் இருக்குது. அங்கே வந்து என்ன நடலாம் அப்படின்னு சொல்லி வீட்டில் வந்து ஒரு சின்ன ஒரு கலந்துரையாடல். அப்போது பாட்டி சொல்கிறாங்க, இந்த இடத்துல ஒரு பசுமாடு வாங்கி வளர்த்தா நல்லாயிருக்கும், மாட்டு மூலமாக பால், தயிர், மோர், நெய் இது மாதிரிலாம் நமக்கு கிடைக்கும், வாழ்க்கை நடத்துறதுக்கு அது உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்கிறாங்க. அப்போது அம்மா உடனே சொல்கிறாங்க, ஆமாம் அது ஒன்று தான் கேடு, நான் காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கிறேன், மாடாக உழைக்கிறேன், எல்லா வேலையும் பார்க்குறேன், இதில் இந்த மாட்டை வேற வளர்த்தி அதுக்கு நான் சாணி அள்ளி மூத்திரமெல்லாம் கழுவி விட்டு நான் வந்து வேலை பார்க்கணுமா, அதெல்லாம் வேண்டாம், ஒரு கீரை நடலாம், ஒரு கத்திரிக்காய் செடி நடலாம், ஒரு வெண்டைக்காய் செடி நடலாம், ஒரு தக்காளி செடி நடலாம், ஒரு கொத்தமல்லி கூட நடலாம் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறது வந்து பிரபஞ்சன் அவர்கள் எழுதுறாரு, ஒரே அடியில் அடித்து வீழ்த்தினால் பாட்டியோட வாதத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது பொண்ணு சௌந்தர்யா அவங்க சொல்கிறாங்க, அதெல்லாம் வேணாம், இது என்ன சோறு தான் வாழ்க்கையா, ஒரு அழகழகான ஒரு பூச்செடிகள், ஒரு ரோஜா செடி, முல்லை செடி, இதை வேணால் நம்ம நடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து ஹோம் சயின்ஸ் படித்தவங்க. பிரபஞ்சன் அவர்கள் சொல்கிறாரு, என் தங்கை வந்து இந்த உலகத்தில் இருந்ததே இல்லை, அவங்க எப்போவுமே ஒரு பூ, மலர், வண்ண வண்ண பூக்கள், அதுக்குள்ளாரைய வாழ்க்கையை கனவுகளோடு வாழ்பவள் அப்படின்னு சொல்லி பிரபஞ்சன் வந்து சொல்கிறாரு. அப்போ இந்த மாதிரியான ஒரு வீட்டில் சபை கூடும் பொழுது அதுக்கான முடிவை வந்து எப்பவுமே அப்பா தான் எடுப்பார். அப்போது அப்பா சொல்கிறாரு, வீட்டில் ஒரு முருங்கை கொம்பு நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அடுத்த நாள் காலையில் நண்பர் வீட்டிலேருந்து ஒரு முருங்கை கம்பு கொண்டு வராங்க. கொண்டு வந்த பையனுக்கு காப்பி டீலாம் வச்சு கொடுத்து உபசரித்து அவனை தாட்டி வராங்க. முருங்கை கொம்பு நடுவதை வந்து ஒரு திருவிழாக்கு போகிற மாதிரி எழுதியிருக்காரு. அப்பா வந்து ஒரு பட்டு ஜரிகை பட்டு வேஷ்டிலாம் கட்டிட்டு தயாராகி வராரு. அம்மா குளிச்சு முடிச்சுட்டு நேர்த்தியான துணியெல்லாம் உடுத்திக்கிட்டு தலையெல்லாம் சீவிக்கிட்டு வராங்க. அப்போது அப்பாவுடைய அந்த வேட்டி சட்டையில் வந்து ஒரு கற்பூர மணம் வீசும். வருஷத்துக்கு ஒரு 6 முறை தான் கட்டுவார். அந்த மணம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி வராங்க. வந்து முருங்கை வந்து நடுறாங்க. நட்டது வந்து சௌந்தர்யா ஒரு வாளியில் தண்ணி உணர்ந்து ஊற்றுறா. 3வது வீட்டுக்கு போய் அம்மா வந்து சாணம் எடுத்துட்டு வந்து அதோட கொம்புக்கு வைக்கிறாங்க.
அப்படியே சில நாட்கள் போகுது. முருங்கை இருந்ததற்கான அந்த சூடையை மறந்துட்டாங்க எல்லாருமே. அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க. அப்படியே போகுது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு அதிகாலை சௌந்தர்யா வந்து பிரபஞ்சனை வந்து எழுப்புறாங்க. எந்திரி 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 அப்படின்னு சொல்லி. ஆனால் எந்திரினா எந்திரினா அப்படின்னு. அப்போ பிரபஞ்சன் வந்து சனியனே ஏன் காலையில் வந்து இப்படி தொல்லை பண்ற அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்க சொல்றாங்க, ரகசியமான ஒரு குரல்ல முருங்கை வந்து துளிர்த்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அவர் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போய் பார்க்கும்போது அது அப்படியே ஒரு வெளிர் பச்சை நிறத்துல அது அப்படியே அழகா துளிர்த்து வந்திருந்தது. அதை பார்க்குறாரு. நீட்டி அதை தொடலான்னு போகும்போது பாட்டி சொல்றாங்க, பச்சை குழந்தை, பூ, தளிர் இதெல்லாம் வந்து நம்ம தொடக்கூடாது, தொட்டா அது வந்து ஊரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அதோடைய வளர்ச்சியை எல்லாருமே பார்க்குறாங்க. உளுத்தம்பட்டின் அளவான தளிர், மெல்லிய நரம்பை போன்ற கிளை, பச்சை பட்டாணி போன்ற இலை அப்படின்னு சொல்லி அவருடைய வளர்ச்சியை வர்ணிச்சு எழுதுறாரு. ஒரு நாள் அவர் வந்து சமஸ்கிருதம் கற்றுக்க தன்னுடைய ஆசிரியர் வீட்டுக்கு போகும்போது அவர் வீட்டுக்கு வெளியே ஒரு பெரிய முருங்கை மரம் இருந்தது. அந்த ஆசிரியர் சொல்றாரு, இது வந்து பிரம்ம விருட்சம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது வந்து கபத்தை கரைக்கும், கால்சியம் சத்து இது வந்து அதிகம் இருக்கு, குழந்தை பேறு வருவதற்கு இது வந்து மிகவும் உதவியா இருக்கும், அதனால அது வந்து பிரம்ம விருட்சம்னு சொல்லி சொல்றாரு அவரு. அதை கேட்டதும் இவர் வந்து அந்த மரத்தை பார்க்கும் போதெல்லாம் ஒரு பிரம்மனை போல, ஒரு விஸ்வரூபம் எடுத்த ஒரு பிரம்மனை போல எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதன் பிறகு சௌந்தர்யா பத்தி சொல்றாரு. என்னுடைய தங்கை வந்து எனக்கும் அவளுக்கு ஒரு 15 வருட வித்தியாசம் இருக்கும். ரொம்ப குழந்தை பருவத்திலிருந்தே எனக்கு அவளை ஞாபகம் இருக்கு. என் முழங்காலில் இருக்கக்கூடிய அடையாளங்களை பார்த்துட்டு என்னை தூக்க சொல்லி அவள் தவழ்ந்து வந்த பருவத்திலிருந்து, அதுக்கப்புறம் அவள் பாவாடை சட்டை போட்ட தருணத்திலிருந்து ஒரு கட்டத்தில் அவள் வந்து நல்லா வளர்ந்துட்டா. அவள் மலர்ந்த தருணத்தில் உளுத்தம்பட்டு களி செய்து அவளுக்கு புட்டு சுற்றி போட்டு நாங்கள் அந்த நிகழ்வை கொண்டாடினோம். அப்போ வந்து வெட்கத்தோடு சிரித்து நாற்காலியில் அமர்ந்தது எனக்கு இப்போவும் ஞாபகம் இருக்கு. அதன் பிறகு ஒரு நாள் வந்து தாவணி கட்டிட்டு வந்தா எப்படின்னா அந்த ஒரு பெரிதாய் வளர்ந்த முருங்கை மரத்தை போல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி முருங்கை மரம் பெரிதாய் வளர்ந்ததுக்கு அப்புறம் எங்கள் வீட்டுக்கு விதவிதமான பெண்கள் வர துவங்கினார்கள். சின்ன வயசிலிருந்து பெரிய வயதிலிருந்து இளம் பருவத்திலிருந்து முதுமை பருவத்திலிருந்து நிறைய பேர் வந்தாங்க. வரவங்களுக்கு எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் கீரையும் முருங்கை காயும் கொடுத்து அனுப்புனாங்க. அப்போ ஒவ்வொரு பெண்கள் கடந்து போகும்போதும் அவங்க மீது ஒரு வித ஒரு வாசனையை வந்து நுகர்ந்ததை சொல்றாரு. ஒருத்தங்க மேல வந்து மிளகாய் பொடி வாசனை, சீரக வாசனை எல்லாம் அடிக்கும். இன்னொரு ஒரு சில பெண்கள் மேல கழுவாத கவிச்சியும் அடிக்கும் அப்படின்றதெல்லாம் எழுதுறாரு. அப்போ வந்து எங்கள் தெருவுக்கு புதிதாக ஒரு தலைமை ஆசிரியர் வந்து குடிபெயர்ந்தாரு. அவர் எப்போதும் நிலத்தை பார்த்து நடந்ததே இல்லை அப்படின்னு சொல்லி எழுதுறாரு. அவர் எங்க வீட்டுக்கு ஒரு நாள் வந்தாரு. வரும்போது அவருக்கும் முருங்கை கீரையும் காய்களும் கொடுத்து அனுப்பினோம். அந்த முருங்கை கீரையும் காய்களும் சாப்பிட்டவங்க வந்து கீரையை வந்து தேன் மாதிரி இருந்தது, அவருடைய காய் வந்து மதுரம் அப்படின்னு சொல்லி சொன்னதா சொல்றாரு. அதை கேட்கும்போது எங்க அம்மாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்றாரு. அந்த முருங்கை மரத்துக்கு அடியில தான் நான் உட்காந்து படிப்பேன். அப்போ வந்து சொல்றாரு, மனிதன் வந்து கோரை பற்கள் நீள மரங்களை வெட்டி தன்னுடைய வாழ்விடங்களையும் சாவிடங்களையும் அவன் வந்து உருவாக்கிட்டான். அதனால பறவைகளுக்கு வந்து இடங்கள் இல்லாமல் போயிருச்சு. அப்போ எங்களுடைய மரத்தை தேடி வந்த பறவைகள் வந்து ஒரு இருப்பிடமா அமைச்சுக்கிட்டு தினந்தோறும் பறவையினுடைய கீச்சு குரல் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கும். தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய முருங்கை காயின் மீது ஒரு பறவை உட்காரதை பார்த்தா எனக்கு வந்துட்டு குதித்தாடும் ஒரு தாத்தாவை போல தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போது சௌந்தர்யாவுக்கு வந்து திருமணம் வந்து நிச்சயமாகுது. அப்போ எல்லாரையும் விட்டு பிரிகிற அந்த வருத்தத்துல ஒவ்வொருத்தரா முண்டி முண்டி அழுதாள். அப்போது அவருடைய முருங்கை மரத்தையும் தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்து அவள் அழுதாள் அப்படின்றாரு. எங்கள் வீட்டில் முருங்கை இடம்பெறாத நாளே இல்லை அப்படின்றாரு. முருங்கை கூட்டு, முருங்கை பொரியல் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் விதவிதமா முருங்கை சம்பந்தமான இது வந்து இடம்பெற்றுட்டே இருக்கும் அப்படின்றாரு. அப்போது ஒரு நாள் பலத்த காற்று வீசியது. கதவு ஜன்னல்ல பயங்கரமா டபடபன்னு அடிச்சது. நானும் வந்து அலுவலகத்துக்கு புறப்பட்டு போயிட்டேன். போயிட்டு திரும்பி வருகிற வேளையில் பார்த்தா தெருவே எங்கள் வீட்டு முன்பு கூடியிருந்தது. என்னன்னு சொல்லி விலக்கி விட்டு பார்க்கும்போது அந்த முருங்கை மரம் முறிந்து விழுந்து கிடந்தது அப்படின்னு எழுதுறாரு. அப்போது அந்த தெரு மக்கள் எல்லாருமே கீரை காயின்னு சொல்லி அவங்களுக்கு தகுந்த அளவு அதை பறிச்சுக்கிட்டு போனாங்க. என்னுடைய பாட்டியும் அம்மாவும் ஒரு ஓரமாக நின்று அதை வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. நானும் போய் அதை பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்றாரு. அது இல்லாத வெறுமை எனக்கு புரியல. ஆனால் அடுத்த நாள் என்னுடைய சைக்கிளை வந்து நிப்பாட்டுன்னு சொல்லி அதை கிட்ட கொண்டு போகும்போது அது இல்லாதோடைய வெறுமை எனக்கு தெரிஞ்சது. ஒரு ஆள் இடுப்பொடிந்து கடப்பதை போல அந்த மரம் இருந்தது. சில நாள் கழித்து அவருடைய ஏதோ ஒரு உணர்வுல தன்னுடைய வீட்டுக்கு வெளியே போய் அந்த முருங்கை முறிந்து இடத்த போய் பார்க்குறாரு. பார்த்த பொழுது மெல்லிய ஒரு உளுத்தம்பருப்பு அளவிலான ஒன்று துளிர்த்து வந்தது. ஆம், அது உயிர் அப்படின்னு சொல்லி கதை நிறைவு செய்கிறாங்க. நண்பர்களே, மனித வாழ்வியல்ல மரம்ன்றது மனிதனுடைய பின்னி பிணைந்த ஒன்று அப்படிங்கிறத சொல்றதுக்கு இதை விட ஒரு மிகச்சிறந்த கதைன்றது எனக்கு தெரிஞ்சில்லை தான் நான் சொல்லுவேன். மரம் இல்லையேல் மனிதர்கள் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். மீண்டும் ஒரு அடுத்த காணொலியில் நல்ல கதையோட சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.